வணக்கம். நாட்டில் எந்த பக்கம் திரும்பினாலும் கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரம், தற்கொலை இதுதான் நடந்துட்டுருக்கு. என்னவோ இதுதான் வெளியே பரபரப்பாக இருக்குது, இதுதான் நம்ம கண்ணில் படுதுங்க. வேறு என்ன பண்ண முடியும்? நம்ம கிரிமினல் கேஸையாக பார்க்குறதுனால, கிரிமினல்ஸாக இருக்கிறதுனால நம்மளுக்கு அதே கண்ணில் படுத்து போல இருக்குது. வேறு என்ன பண்ணுறது? இப்போ 6ஆம் தேதி, போன 6ஆம் தேதி திருப்பூர் மாவட்டத்தில் உத்தமபாளையம் அந்த பகுதியில் இருக்கிற காட்டு பகுதியில் ஒரு பெண் பாதி உடல் எரிந்த நிலையில் இருந்திருக்காங்க. யாரோ கொலை பண்ணி போட்டிருக்காங்க. அது வந்து அக்கம் பக்கம் போகிறவங்க போலீஸுக்கு சொன்னோடனே போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க, வெள்ளக்கோயில் போலீஸ் லிமிட்டில் வர்றதுனால அந்த போலீஸ் வந்து உடலை மீட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணை பண்ண அந்த பெண் யார் அப்படிங்கிறத முதல்ல தெரியணும் இல்லையா? அப்போ தானே நம்ம என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, யார் கொலைகாரங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியும். அந்த அம்மா யாருன்னா பழனி அடுத்துள்ள நெய்க்காரப்பட்டி அந்த பகுதியை சேர்ந்த வடிவுக்கரசின் பேர், அவங்களுக்கு பேர். அதை பேரை தெரிஞ்சுக்கினாங்க, ஊரையும் தெரிஞ்சுக்கினாங்க போலீஸ். அதன் பிறகு எதனால் அந்த அம்மா கொலை செய்யப்பட்டாங்க, இதை கொலை செஞ்சப்பட்ட நபர் யார் அப்படின்னு விசாரணையில் இறங்கும் போது தாராபுரத்தில் அடுத்துள்ள அலங்கியம்னு ஒரு ஏரியா இருக்குது தாராபுரம் பக்கத்தில். அந்த அலங்கியம் பகுதியில் ஒரு வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்த ஒரு போலீஸ்காரர், அவர் பேர் வந்து சங்கர். அவருக்கும் இவங்களுக்கும் கள்ள தொடர்பு இருந்திருக்கு. கள்ள தொடர்பு இருந்து தான் இவங்க ரெண்டு பேர் தான் இருந்திருக்காங்க. அவர் தான் வடிவுக்கரசியை கொலை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத போலீஸ் விசாரணை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி சங்கரை தூக்கின்னு வந்து விசாரிக்கிறாங்க. எதனால் பண்ண, ஏன் பண்ண அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. விசாரிக்கும் போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, வடிவுக்கரசியும் இவரும் சேர்ந்து கவர்மெண்ட்டுக்கு வேலை வாங்கி தரணும் பல பேர்கிட்ட காசு வாங்கியிருக்காங்க. இது இல்லாமல் தனியாக வடிவுக்கரசியும் பணம் வாங்கியிருக்காங்க. இந்த பணம் வாங்குறதுனால பணம் வாங்கிட்டு பணத்தையும் கொடுக்கல, கவர்மெண்ட் வேலையும் வாங்கி தரல. அப்படின்னும் போது எல்லாரும் வந்து தொல்லை பண்ணுறாங்க, பணத்தை கொடுங்க அப்படின்னு. இவர் என்ன பண்ணுறாரு சங்கர், வடிவுக்கரசிக்கிட்ட இருந்த பணத்தெல்லாம் இவர் வாங்கி இவர் முங்காம் போட்டார். எந்த வேலையும் செய்யலை, இவர் ஊதாரித்தனமாக செலவு பண்ணிட்டு இருக்கிறது. இடையில பிரச்சனை வந்து எல்லாம் வந்து கேட்டதுனால இப்போ பிரச்சனை ஆகிப்போச்சு. பிரச்சனை ஆனோன்னு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஐயோ உங்கள்கிட்ட கொடுத்தான் அந்த பணத்தை கூடிய அதையாவது திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னோடனே, இல்லை இல்லை நாம் வா, நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போவோம் வண்டியில், அங்கே நமக்கு பணம் தருவாங்க, அதை நம்ம வாங்கி ஓரளவு செட்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டூ வீலர்லாம் கூப்பிட்டு வந்திருக்காரு. கூட்டின்னு வந்து வரும்போது டாஸ்மாக் போயிட்டு மது பாட்டில் வாங்கின்னு அந்த காட்டு பகுதியில் வந்து சாப்பிட்ருக்காங்க ரெண்டு பேரும். சாப்பிட்டுட்டு அந்த உத்தமபாளையம் காட்டில் சாப்பிட்டுட்டு தலைவன் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டான். கொளுத்திட்டு அமைதியாக வந்துட்டான். என்னவோ பூனை கண்ணமுன்னா பூடோ கட்டின மாதிரி கடைசியில் மாட்டிக்கினாரு. சங்கரை பிடிச்சி அமுக்கி இப்போ போலீஸில் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, கொலை கேஸ் போட்டாங்க. இப்போ அதுக்கு அடுத்து இன்னொரு கேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ரொம்ப கொடூரமான இதாக இருக்குது. மெரினா, நம்ம chennai மெரினா கடற்கரையில் ஒரு பெண் தலை துண்டித்து ரெண்டு கால் வெட்டப்பட்டு ஒரு பாடி கிடக்குது. அது கடலில் அடிச்சுட்டு வந்து போட்டதா இல்லை யாரை வெட்டி எடுத்து வந்து போட்டாங்களா என்ன பண்ணான்னு தெரியல. அந்த பாடியை பார்த்த உடனே நம்ம போலீஸார் என்ன பண்ணுறாங்க, போலீஸார் பாடியை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிட்டாங்க. அனுப்பி அந்த அங்கே இருக்குது. இந்த பெண் யார் என்ன ஏதுன்னு தெரியல, இது வரைக்கும் தெரியல. குற்றவாளியும் கண்டுபிடிக்கல. ஏன்னா அந்த பெண் யாருன்னு தெரிஞ்சால் தானே குற்றவாளி கண்டுபிடிக்க முடியும். போன வழக்கு மாதிரி தான் அந்த வழக்கம். இதை அட்மிட்டு வச்சுருக்காங்க. சமீபத்தில் பெண்கள் யாராவது காணாமல் போயிருக்காங்களா, உமன் மிஸ்ஸிங், கேர்ள் மிஸ்ஸிங், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எங்கே இருக்குதான்னு சொல்லி எல்லாத்தையும் ஆராய்ஞ்சுட்டு இருக்காங்க போலீஸு. இதுதான் இதனுடைய நிலவரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிற மெரினா போலீஸ் ஸ்டேஷன், அண்ணா சதுக்கம் போலீஸ், அந்த ஏரியாவில் இருக்கிற பகுதியெல்லாம் இரவு நேரத்தில் சட்டத்துக்கு புறம்பான பல வகையான செயல்கள் நடத்துது. குறிப்பிடும்படியாக பிரார்த்தனை நடக்குது, கஞ்சா இது போன்ற போதைப் பொருட்கள் இதெல்லாம் அங்கே பரிமாற்றத்தில் இருக்குது, புழக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் வந்து போலீஸ் தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிறவங்க பேசுகிறாங்க. ஸோ அதனால் வந்து போதையில் யாரையாவது பண்ணிட்டாங்களா, யாராவது பண்ணி போட்டாங்களா, இல்லை கடலில் தூக்கி போய் ஏதாவது பண்ணி கொடுத்து கடல்ல இருந்து அந்த அலை அடித்து வெளியே போட்டுருக்காங்க அந்த பாடியை, இன்னும் புரியல, ஒன்றும் தெரியல போலீஸுக்கு. இன்னும் வழக்கு நிலுவையில் தான் இருக்குது, குற்றவாளியை தேடி தான் இருக்காங்க போலீஸு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஸ் பாருங்க. dindigul மாவட்டம் நத்தம். இந்த நத்தம் அருகே உள்ள கம்பளியம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கிற சுக்ரீவன் என்கின்ற சூர்யா, இவர் வந்து மங்களம்பட்டியில் தன்னுடைய அப்பா வந்து ஒரு அரிசி ஆலை வச்சிருக்கார். அந்த அரிசி மில்லில் வந்து இவர் வந்து வேலை பார்த்துருக்கார். பையன் டெய்லி அவர் தான் பார்க்குறாரு. பார்த்துட்டு கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு ஒரு 7-8 மணிக்கே கிளம்பி வீட்டுக்கு போகிறார். அப்படி போகும்போது இவர் எப்படி போகிறாருன்னா இருசக்கர வாகனத்தில் போகிறார். இதுவும் 6ஆம் தேதி நடந்த விஷயம்தான். இருசக்கர வாகனத்துக்கு போகும்போது அந்த இடத்துல கருணாட்சி அம்மன் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்கிட்ட போகும்போது யாருமே தெரியாத, முன்பின் அறிமுகம் இல்லாத மர்ம நபர்கள் நம்ம சூர்யா போன பைக்கை நிறுத்துறாங்க. நிறுத்தி அடித்து கண்டபடி சரமாரியாக வெட்டி போடுறாங்க. கழுத்து, மார்பு, தலை எல்லாத்துலேயும் ரத்தம் கொட்ட கொட்ட துடிச்சுட்டு இருக்காரு. இரவு நேரத்தில் நடந்த விஷயம் அது, யாரும் தெரியல. பொழுது விடிஞ்சு பார்த்தா ஒரு ஆள் கிடக்குறாங்கன்னு சொல்லி போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி போலீஸ் வந்து உடலை கைப்பற்றி எடுத்துன்னு போயிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உறவினர்கிட்ட வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. ஆனால் இந்த வழக்குலேயும் குற்றவாளியை போலீஸார் தேடின்னு தான் இருக்காங்க. ஏற்கனவே கோயம்புத்தூரில் இந்த மாதிரி தான் காட்டு பகுதியில் போய் 2 பேர் பேசியிருந்தாங்க சொல்லி தான் பையனை அடித்து போட்டு அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க தெரியும். இந்த ரோட்டு பக்கத்தில் இருக்கிற காட்டு பகுதியில் தான் போலீஸ் வந்து கண்காணிக்கணுங்க. பிக்கெட்டிங் பண்ணணும், நைட் ரவுண்ட்ஸ் பண்ணணும், பகல் நேரத்திலே கூட சுற்றி பார்க்கணும். நைட்டில் வீட்டில் போனால் தானே போலீஸ் வரும், இங்கே போலீஸ் வருது அப்படிங்கிறத குற்றவாளி பயப்படுவான். இது எல்லாம் வந்து போலீஸுக்கு தெரியும், நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தெரியாத விஷயத்தை ஒன்றும் நம்ம சொல்ல போகிறது இல்லை, தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் அவங்களுக்கு போலீஸு பற்றாக்குறையா என்னன்னு புரியல. இப்போ எந்த கொலை கேஸ் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல, புரியுங்களா? அந்த அளவுக்கு இப்போ போயின்னு இருக்கு. இருந்தாலும் எல்லா பழியும் போலீஸ் மேலே தான் வருது. அப்போ என்ன பண்ண முடியும்? போலீஸ் தான் சுதாரிப்பாக, போலீஸ் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். பார்ப்போம், மற்றொரு காணொலி காட்சியிலே நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.